Big பாஸோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. சாண்ட்ரா விக்ரம். நேத்து என்னடான்னா ஒரு பக்கம் அமித் சாண்ட்ரா, இன்னைக்கு என்னடான்னா விக்ரம் சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி டெய்லியும் காலைல சாண்ட்ரா போயிட்டு டோர் முன்னாடி ஒரு விஷயத்த பண்றது, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுல சேனலும் ஒரு ப்ரோமோ போட்டிருக்காங்க பாருங்க, அருமையான ப்ரோமோவை போட்டிருக்காங்க. அந்த ப்ரோமோல பேசின டைலாக் எதுவுமே மக்களுக்கும் தெரியாது, பார்க்குற ஆடியன்ஸுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு தெரியாத ஒரு ரகசியத்தை போட்டு போட்டு உடைக்கிறாங்க சாண்ட்ரா. அதை நீங்க எடுத்து ஒரு ப்ரோமோ வேற போட்டு ஒரு மியூசிக் போட்டு பில்டப் வேற பண்றீங்க. அடங்கொய்யால அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அந்த ப்ரோமோவை பார்க்கும்போது. சரி, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்றத லைட்டா பார்த்துட்டு அந்த கான்வர்சேஷன் லைவ்ல நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த கான்வர்சேஷனை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா ப்ரோமோல டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. லைவ் கான்வர்சேஷன் அது என்னன்றதை நான் சொல்லிடுறேன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். சாண்ட்ரா இந்த ப்ரோமோல என்ன சொல்றாங்க, பிரஜன் இந்த வீட்டில், ஸோ இந்த வீட்டில் பிரஜன் கிட்ட தான் பயங்கரமாக க்ளோஸாக இருந்தாங்க. ஆமாம், திவ்யா பிரஜன் கிட்ட தான் க்ளோஸாக இருந்தாங்க, மாற்று கருத்து இல்லை. பிரஜன் போகும்போது கூட என்னால் மைண்ட் செட்டில் அக்செப்ட் பண்ண முடியல. எப்படி பிரஜன் போகும்போது ஸோ சாண்ட்ராவால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல, கரெக்ட், ஓகே. நான் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். எப்படி அவர் போனதை என்னால் துயரத்திலும் துன்பத்திலும் இருந்தேன். என்னால் உட்காந்து எழுந்துக்க முடியல. அதை தாண்டி பொட்டி வந்துச்சு. எப்படி பொட்டி வந்துச்சு, பொட்டி வந்து வந்த உடனே ட்ரெஸ்ஸு மாற்றணும். அவங்க கபோர்டும் வேணும் பெட்டும் வேணுன்றதுக்காக ட்ரெஸ்ஸை எடுத்து இங்கே போட்டுட்டு இப்படிலாம் பெட்டு வேணும் கபோர்டு வேணும்னு சொன்னாங்க. இது என்னால் எப்படி முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏமா பொட்டி நோட்டீஸ் வந்தது, நோட்டீஸுக்கு பொட்டி கொடுத்து அனுப்பணும்ல. இப்போ பிக் பாஸ்ல டெய்லி அது ரோட்டின் மக்களை ஒரு எலிமினேஷன் நடக்குதுன்னு வச்சுங்களேன். எலிமினேஷன் நடந்து முடிஞ்ச உடனே அன்னைக்கு நைட்டே பொட்டி வந்துடும். அந்த பொட்டியில் இருக்கிற துணியெல்லாம் நீங்கள் இது பண்ணிட்டு நைட்டே அந்த பொட்டியை ரிட்டர்ன் பண்ணணும். இது பிக் பாஸோட ரூல்ஸில் வருது. அதைத்தான் அவங்க பண்ணாங்க. பொட்டியை காலி, அதுவும் சாண்ட்ரா நானே எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்றேன், மாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி திவ்யா சொன்னாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த சாண்ட்ரா புரிஞ்சுக்காம தொடர்ந்து அலிகேஷன் தான் வைப்பேன், தொடர்ந்து இப்படி தான் பண்ணுவேன்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் அந்த பொண்ணே எல்லாத்தையும் பண்ணுச்சு. இவங்க எத்து போட்டு நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன், இதெல்லாம் பண்றேன்ற மாதிரி ஹெல்ப் பண்ண போனதான் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இதை கேட்டால் முழுக்க முழுக்க திவ்யா தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க தலையில பட்டத்தை கட்டி விட்டுற வேண்டியது தான், வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, அடுத்து சாண்ட்ரா அந்த கனி மேட்டர்ல இருந்து திவ்யா மேட்டர் வரையும் விக்ரம் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஸோ அதுல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேக்கப் போட்டுட்டு இருந்தேன், அது இப்போ நான் ரெஸ்பான்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் அவங்க மூஞ்ச திரும்பி பார்க்கலன்னா அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா கனிக்கு என்ன பிடிக்காது. ஸோ நான் மூஞ்ச பார்த்து அவங்க பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் சாரி கேட்குறப்போ. அதனால தான் நான் அப்படி பண்ணேன். எப்படி இவங்களுக்கு முதல்ல பார்க்கறதுக்கு விருப்பம் கிடையாது. கனி மூஞ்ச பார்க்கறதுக்கு இவங்களுக்கு முதல்ல விருப்பம் கிடையாது. ஏன்னா கனி ஒரு கெழுவின்னு பேசினவங்க தானே இவங்க.
எனக்கு என் வயசாகுதா கெழுவின்னு சொன்னவங்க தானே இவங்க. அதனால மூஞ்ச பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லாம இப்படி ஒரு முட்டு போடுறது அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் வரும்ன்றதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். இவங்க அப்படிலாம் பிஹேவ் பண்ணல. இவங்க இஷ்டத்துக்கு நீ யாருக்கு சொல்லிட்டு போனாலும் உன்னை கண்டுக்க மாட்டேன்ற மாதிரி தான் அங்கே பிஹேவியர் பண்ணிட்டு இந்த இடத்துல இப்படி போறாங்க. ஓகே, அதைத்தான் வந்து நேத்து கூட தான் வினோத் கிட்ட தான் அவங்க போய் பேசிட்டு இருந்தாங்க, என்கிட்ட பேசல. கொத்தமல்லி கழுவு இதெல்லாம் இருந்து நான் டான்ஸ்ல வந்து மறந்துட்டேன். அது ஏன் இப்படி? இது ஜென்ரல் டாக்குக்கு நான் வேற ரெஸ்பான்ஸ் பண்ண முடியுமா? ரெஸ்பான்ஸ் பண்ணுமா? இது சீப்போ சீ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப கடுப்பாயிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விக்ரம் சொல்லிடுறான், ரெண்டு பேருமே பேசி புரிய வைக்கணும், ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுங்க அப்படின்னும் போது சின்ன சின்ன விஷயத்த பேசி பெருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சீன்றது என் குழந்தைகள் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா சீ இதெல்லாம் வந்து இவங்க குழந்தைகள் பார்த்தா தப்பா நினைப்பாங்களாம். ஆனா இவங்க மட்டும் மற்றவோட குழந்தைங்களோ மற்றவங்களோட ஃபேமிலி பார்க்கறதுக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தலாமா? எப்படி சபரிய, சுபிக்ஷாவை, இந்த மாதிரி ஆட்களை இவங்க அசிங்கப்படுத்தலாம். அப்ப அவங்களுக்கு ஃபேமிலி கிடையாது. அந்த மாதிரி ஒரு லாஜிக்ல பேசுறாங்க இவங்க. ஓகே, ஸோ விக்ரம் சொல்றேன், இப்போ நான் உங்ககிட்ட பேச வர்றதால எனக்கு இது புரியுதுங்க, இதெல்லாம் பண்ண முடியுதுங்க, நீங்க போய் அதை எக்ஸ்பிளைன் பண்ண தானே. அதே மாதிரி திவ்யாவோட மேட்டர் எக்ஸ்பிளனேஷன் பண்றாங்க. ஓகே, அவ காமெடி பண்ணி என்ன ஒரு அஃபென்சிவ்னு சொன்னா, அதுக்கப்புறம் பிரஜன் கிட்ட போயிட்டு க்ளோஸா நிறைய இருந்தாங்க, அன்கம்ஃபர்டபுளா எனக்கு நிறைய விஷயங்கள் அவங்க இருந்தாங்க, அதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது தான் பிரஜன் இருந்தாரு. ஸோ அந்த பிரஜன் எவிக்ஷனை கூட அவங்க கேஷுவலா எடுத்ததா இருக்கட்டும், என் நேம் எலிமினேஷன்ல சொன்னதா இருக்கட்டும். ஸோ அது 1 ஹவர் கூட, அது 1 ஹவர் கூட ஆகலை, பயங்கரமாக ஹர்ட் ஆகுது. அதை தாண்டி அவங்க வந்து இப்படிலாம் பண்றதா இருக்கட்டும், ஜெயிலில் போறதுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் என்ன போட்டாங்க அப்படின்னு, ஜெயிலில் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதுக்காக வந்தாங்க, அதையும் வந்து என்ன பண்ணிட்டீங்க, விஜே சொன்னார்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்ட்டு அதை கனெக்ட் பண்ணி நீதாமா அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண, அவங்க உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலன்ற மாதிரி இங்க போயிட்டு இருக்கு. எல்லா பழியும் தூக்கி தூக்கி திவ்யா தப்பு திவ்யா தப்பு திவ்யா தப்புன்ற மாதிரி மொத்தத்தையும் திவ்யா மேல கொட்டுறாங்கன்றதான் நான் பாக்குறேன். ஓகே, அதை தாண்டி விக்ரம் சொல்றான், கான்ஃபிளிக்ட் இந்த வீட்டில் அவாய்ட் பண்ண முடியாதுங்க, ஹேண்டில் பண்ண, அதை போய் ஹேண்டில் பண்ணுங்க, ஹேண்டில் பண்றதாங்க கேம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல இல்ல சண்டை போடலாம் முடியாது, தப்பா ஒருத்தவங்க இருக்காங்க அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எப்படி தப்பா ஒருத்தவங்க இருக்காங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே விக்ரம் என்ன சொல்றான், நான் திவ்யா கூட கிளேஸா இருந்திருக்கேன், உங்களை பத்திலாம் அவ தப்பா பேசுனதே கிடையாது, எப்படி உங்களை பத்தி தப்பா பேசுனதே கிடையாது. ஸோ பாரு எப்படி சாட மாதிரியா பேசுவீங்களோ அந்த மாதிரி தான் நீங்க சாட மாதிரியா பேசுற மாதிரி தெரியுது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிக்குள்ளதான் நமக்கு வருது. அது ரிசால்வ் ஆகணும், பேலன்ஸ் ஆகணும், அப்பதான் கரெக்டா இருக்குன்ற மாதிரி ஓப்பனா சொல்றாங்க. ஸோ திவ்யா தப்பான ஒருத்தவங்கன்றது இவங்க ரெஜிஸ்டர் பண்றாங்க. அந்த இடத்துல விக்ரம் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறான். ஓகே, அதை தாண்டி ஸோ இந்த இவங்க பிரஜன் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து பண்ண முடியாது. எப்படி கமருதன் கிட்ட போய் பேசினா ஏதாவது வார்த்தை விட்டுருவானோன்னு பயம் இருக்கோ, அதே மாதிரி தான் திவ்யா கிட்ட போய் பேசினா ஏதாவது இது பண்ணிடுவாங்களோ அது பண்ணிடுவாங்களோன்ற மாதிரி பயமா இருக்கு. ஸோ நான் வேற ஆல்ரெடி அவங்க ட்ராப்ல போய் விழுந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து ஒண்ணுமே இல்லை சொல்றதுக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் எதுவும் சொல்ல போறதில்ல, பேச போறதில்ல அப்படின்ற மாதிரி உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. விக்ரமும் எழுந்து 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 சொல்லி புரிய வைக்கப்படுறான். ஓகே, அதை தாண்டி நேற்று மேட்டர்லையும் சரி, ஸோ அவங்க குறிப்பாக சண்டை பிடிச்சி கேட்குற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ இது இல்லை, இந்த மாதிரி இருக்குதுன்னு நான் சாண்ட்ரா இல்லை. ஸோ எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க விரும்பல. அவங்க எல்லாத்துலேயும் முத்திரை குத்திட்டே இருக்கிறாங்களே, ஸ்டாம்ப் பண்ணவே கூடாது, ஸ்டாம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எல்லா விஷயத்துலன்ட்டு. அவங்களா ஸ்டாம்ப் பண்ணலமா, நீயாதாமா உன்னை ஸ்டாம்ப் பண்ணிக்கிற, அவங்க எதுலேயுமே ஸ்டாம்ப் பண்ணல, நீயே தன்னைத்தானே முத்திரை அங்கங்கே கொடுத்து கொண்டு இருப்பது சாண்ட்ரா தான். ஓகே, உடனே விக்ரம் கேட்குறான், பேசாம எவ்வளவு நாளுங்க இருக்க முடியும், நீங்க எஃபெக்ட்ஸ் போடணும் இல்லைங்க அப்படின்னும் போது, இல்லையே நான் ஓடலைங்க, நான் ஓட மாட்டேன். இல்லைங்க உங்களுக்காக ஓட்டு போடுற ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க நினைப்பாங்க என்ன பண்ணணும் நியாயங்கன்னு யோசிப்பாங்கல்ல, அவங்களுக்காவது நீங்க பேசணும் இல்லைங்கன்ற மாதிரி விக்ரம் சொல்றான். ஸோ எக்ஸ்பிளனேஷன் எதுக்கு விக்ரம் நான் கொடுக்கணும்? 24 மணி நேரம் கேமரா பார்க்குது, மக்கள் 1 ஹவர் பார்க்குறேன். எப்படி 24 மணி நேரம் கேமரா மக்கள் 1 ஹவர் பார்க்குறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே தேவையில்லை. கேமரா இல்லாத இடமா இருந்தால் நான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், நான் எதுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும், பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து நேற்று என்ன அந்த பீரியட்ஸில் வந்து அட்ரஸ் பண்ணுமா, என்னால் 20 நிமிஷம் நான் இது பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு எவ்வளோ இருந்திருக்கோன்னும் போது அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறான். விக்ரம் அப்போ சொல்கிறான், எங்களுக்கு அது உண்மையா பொய்யான்னு கூட தெரிலங்க, அந்த நிலைமையில தாங்க எனக்கு இருந்துச்சு. நீங்கள் ஃபர்ஸ்ட்டு முடியாதுன்னு நீங்க, அதுக்கப்புறம் பாத்ரூம்னு நீங்க, அதுக்கப்புறம் பீரியட்ஸ்ன்னு நீங்க. ஸோ இப்போ நீங்கள் அந்த மாதிரி 3 விஷயத்த போகும்போது நாங்கள் வில்லன் ஆயிட்டோம், நாங்கள் வில்லன் ஆன மாதிரி தானே போற்றை ஆயிருக்குது, அப்படி தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எங்களுக்கு தெரிலங்க அப்படின்னும் போது பிக் பாஸ் டீமுக்கு தான் தெரியும் போது they knows timing, Bigg Boss team தான் மாத்திரை இத்திரெல்லாம் கொடுத்து அமிச்சாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியுன்ற மாதிரி டிஸ்கஷன் போது இப்போ என்ன பண்ணுவாங்க, விக்ரம் வந்து ஒரு அக்கறையா கேட்டார்ல, அதை கூட என்ன பண்ணுவாங்க சாண்ட்ரா, விக்ரம் தன்னுடைய குரூப்பில் இணைப்பதற்காக சாண்ட்ராவை கூப்பிட்டார் அப்படின்ற மாதிரி தான் சாண்ட்ரா பதிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி தருணங்கள் தான் பிக் பாஸ் லைவில் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.